Hi learners, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது 6th standard ஃபிசிக்ஸில் செகண்ட் டேர்மில் செகண்ட் லெசன் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு டேர்மில் ரெண்டு லெசனுமே நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி செகண்ட் டேர்மில் ஃபஸ்ட்டு லெசனும் நம்ம பார்த்தாச்சு. இது வந்துட்டு ரெண்டாவது லெசன். ரெண்டாவது லெசன் என்ன அப்படின்னா மின்னியல். இதில் மொத்தம் எத்தனை கேள்வி அப்படின்னா மொத்தம் 76 கேள்வி. ப்ளஸ் இந்த லெசனில் வரக்கூடிய புக் பேக்கில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கும் சேர்த்து ஆன்சர் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் கேள்வி, நாம் எவ்வாறு மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறோம்? அனல் மின் நிலையம், நீர்மின் நிலையம், கடல் அலை, காற்றாலை, சூரிய ஒளி. 2. மின்னாற்றலை வேறு வழிகளில் பெறும் முறை மின்கலன்கள் மற்றும் மின்கல அடுக்குகள். 3. மின்சாரத்தை உருவாக்கும் மூலங்கள் டேஷ் எனப்படும் மின் மூலங்கள். 4. பல வகையான மின் மூலங்களில் இருந்து பெறப்படுவது மின்சாரம். 5. தமிழ்நாட்டில் அனல் மின் நிலையங்கள் அமைந்துள்ள இடங்கள். நெய்வேலி, எண்ணூர். நெய்வேலி வந்துட்டு கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. எண்ணூர் வந்து திருவள்ளூர் மாவட்டம். ஸோ நெய்வேலிலையும் எண்ணூர்லேயும் அனல் மின் நிலையங்கள் வந்துட்டு இருக்குது. 6. தமிழ்நாட்டில் நீர்மின் நிலையங்கள் அமைந்துள்ள இடங்கள். மேட்டூர், பாபநாசம். மேட்டூர் வந்து சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேயும் பாபநாசம் வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்குது. ஸோ சேலம் மாவட்டத்தில் மேட்டூர், திருநெல்வேலி மாவட்டத்தில் பாபநாசம். இந்த இடத்துல நீர்மின் நிலையங்கள் வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த நீர்மின் நிலையங்கள் அப்படின்றப்ப தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இப்போ ரீசெண்டாக நான் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். அதில் வந்து நிறைய இந்த வாட்டர் ரிலேட்டடாக கொஷின்ஸ் வந்துட்டு நிறைய இருந்துச்சு. அதில் இந்த மாதிரியும் கொஷின் வந்து இருந்தது. இதுக்கு வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணது வெளியில் சோர்ஸ் வச்சு தான் நான் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணேன். ஆனால் இந்த லெசன், அதாவது இந்த வீடியோ நான் எடுக்கிறப்போ, இதுக்கான இந்த கொஷின் டைப் பண்ணுறப்போ அங்கே எனக்கு கேட்ட மேஜர் கொஷின் வந்துட்டு இந்த லெசன்லேயே வந்துட்டு இருக்குது. இதனால் என்ன தெரிய வருது அப்படின்னா, நம்ம எதையும் ஸ்கிப் பண்ணாமல் எல்லாத்தையுமே அட்லீஸ்ட் ஒரு வாட்டியாச்சும் அதை நம்ம ரீட் விட்டுறணும். அதுதான் வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. பொதுவாகவே நான் சயின்ஸ் எல்லாம் வந்துட்டு அந்தளவுக்கு நான் படிக்க மாட்டேன், ஸ்கிப் பண்ணிடுவேன் மேக்ஸிமம். ஆனால் இதில் இந்த லெசன் பார்த்ததுக்கப்புறம் நான் லேர்ன் பண்ணிக்கிட்டது என்ன அப்படின்னா, எதையும் ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வந்து படிக்கிறது தான் வந்து நம்ம எல்லா இடத்துலையும் வந்து நமக்கு யூஸ் ஆகும். ஸோ அதனால் நீங்களும் ஸ்கிப் பண்ணாதீங்க, அட்லீஸ்ட் ஒரு ரீடாச்சும் விட பாருங்கள். ரொம்ப ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 7. தமிழ்நாட்டில் அணுமின் நிலையங்கள் அமைந்துள்ள இடங்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கல்பாக்கம், திருநெல்வேலி மாவட்டத்தில் கூடங்குளம். 8. தமிழ்நாட்டில் காற்றாலைகள் அமைந்துள்ள இடங்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆரல்வாய்மொழி, திருநெல்வேலி மாவட்டத்தில் கயத்தாறு. ஸோ காற்றாலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆரல்வாய்மொழியிலையும் கயத்தாறு. அணுமின் நிலையம் பார்த்தோம் அப்படின்னா கல்பாக்கம், கூடங்குளம். அனல் மின் நிலையம் பார்த்தோம் அப்படின்னா நெய்வேலி, எண்ணூர். நீர்மின் நிலையங்கள் வந்து மேட்டூர், பாபநாசம்.
இது வந்து பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டா தான். 9. அனல் மின் நிலையங்களில் நிலக்கரி, டீசல் அல்லது வாயுக்களை எரிப்பதன் மூலம் கிடைக்கும் வெப்ப ஆற்றலால் நீராவி உருவாக்கப்படுகிறது. ஸோ இந்த நீராவி வந்துட்டு டர்பைனில் பட்டு டர்பைன் ரொட்டேட் ஆகி அதிலிருந்து தான் வந்துட்டு கரண்ட் வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ கரண்ட்டு தயாரிக்கிறது அப்படின்றதுல டர்பைன் வந்துட்டு பேசிக் எல்லாத்துலேயுமே சரி, விண்டாக இருக்கட்டும், வாட்டராக இருக்கட்டும், இல்லை கோலாக இருக்கட்டும், ஆட்டமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்துட்டு இந்த மாதிரி தான். ஆனால் சோலாரில் மட்டும் சோலார் செல், அதாவது பிவி செல்லை யூஸ் பண்ணி தான் வந்துட்டு நம்ம கரண்ட்டை வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறோம். மற்ற எல்லாத்துலேயுமே இந்த டர்பைன் வந்துட்டு பேசிக்கான ஒரு கான்செப்டு தான். 10. அனல் மின் நிலையத்தில் நீராவியால் இயங்குவது டர்பைன். அனல் மின் நிலையத்தில் மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இயங்கக்கூடியது இந்த டர்பைன். இந்த டர்பைனை வச்சு தான் அடுத்த ப்ராசஸாக நம்ம கரண்ட்டை வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறதா இருக்கும். 11. அனல் மின் நிலையத்தில் டர்பைன் இயங்கும்போது இரு மின்காந்தங்களுக்கு இடையில் வைக்கப்பட்டுள்ள கம்பிச்சுருள் சுழல்வதால் உருவாகுவது மின்காந்த தூண்டலால் மின்சாரம் உருவாக்கப்படுகிறது. என்ன உருவாகும் அப்படின்னா மின்சாரம். எதனால் அப்படின்னா மின்காந்த தூண்டல். இப்போது மின்காந்தங்களுக்கு இடையில வந்துட்டு எந்த கனெக்ஷனும் இருக்காது. அந்த இடத்துல வந்துட்டு ஒரு இண்டக்டன்ஸ் க்ரியேட் ஆகும், ஒரு மியூச்சுவல் இண்டக்டன்ஸ் க்ரியேட் ஆகி அது மூலயமா தான் வந்துட்டு மின்சாரம் வந்து உருவாக்கப்படுது. ஸோ இதுதான் அனல் மின் நிலையத்தில் டர்பைன் இயங்கும் போது இரு மின்காந்தங்களுக்கு இடையில் வைக்கப்பட்டுள்ள கம்பிச்சுருள் சுழல்வதால் உருவாகும் மின்காந்த தூண்டலால் மின்சாரம் உருவாக்கப்படுகிறது. 12. அனல் மின் நிலையத்தில் வெப்ப ஆற்றலானது மின் ஆற்றலாக மாற்றப்படுகிறது. 13. நீர்மின் நிலையங்களில் அணைக்கட்டில் இருந்து பாயும் நீரால் டர்பைன் சுழற்றப்பட்டு உருவாக்கப்படுவது மின்சாரம். 14. நீர்மின் நிலையங்களில் மின் ஆற்றலாக மாற்றப்படுவது இயக்க ஆற்றல். 15. அதிக காலம் இயங்கக்கூடியவை மற்றும் சிக்கனமானவை நீர்மின் நிலையங்கள். 16. அணுமின் நிலையங்களில் எந்த ஆற்றலை கொண்டு நீரானது கொதிக்க வைக்கப்படுகிறது? அணுக்கரு ஆற்றலை கொண்டு. 17. அணுமின் நிலையங்களில் அணுக்கரு ஆற்றலானது இயக்க ஆற்றலாகவும் பின் மின்னாற்றலாகவும் மாற்றப்படுகிறது. 18. அணுமின் நிலையங்களில் அணுக்கரு ஆற்றலை கொண்டு நீரானது கொதிக்க வைக்கப்பட்டு பின் உருவாகும் நீராவியை கொண்டு இயங்குவது டர்பைன். 19. காற்றாலைகள் காற்றின் ஆற்றலால் சுழற்றப்படுவது டர்பைன்.
20. காற்றாலைகளில் டர்பைன் சுழற்றப்படுவதால் உருவாவது மின்சாரம். 21. காற்றாலைகளில் டேஷ் மின் ஆற்றலாக மாற்றப்படுகிறது. இயக்க ஆற்றல். 22. வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் கருவி மின்கலன். 23. மின்கலன்களில் மின்பகுளியாக எடுத்துக்கொள்ளப்படுவது நேர்மின் மற்றும் எதிர்மின் அயனிகளை தரக்கூடிய வேதி கரைசல். 24. இரு வேறுபட்ட உலோகத் தகடுகள் மின்முனைகளாக பொருத்தப்பட்டு உருவாக்கப்படுவது மின்கலன். 25. வேதி வினைகள் மூலம் ஒரு மின்முனை நேர்மின் வாயாகவும் மற்ற மின்முனை எதிர்மின் வாயாகவும் செயல்பட்டு தருவது மின்சாரம். 26. தொடர்ந்து மின்னோட்டத்தை வழங்குவதை பொறுத்து மின்கலன்களின் வகைகள் 2. 27. மின்கலன்களின் இரண்டு வகைகள் முதன்மை மின்கலன்கள் மற்றும் துணை மின்கலன்கள். பொதுவாக மின்கலன்கள் வந்துட்டு 2 டைப்பு. அதில் வந்துட்டு முதன்மை மின்கலன், துணை மின்கலன். 28. மீண்டும் மின்னேற்றம் செய்ய இயலாத மின்கலன்கள் முதன்மை மின்கலன்கள். இது வந்துட்டு ஒன் டைம் யூசேஜ் மாதிரி தான். ஒரு டைம் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை தூக்கி போடுற மாதிரி இருக்கும். ஆனால் துணை மின்கலன்கள் பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் சார்ஜ் பண்ணி மறுபடியும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் வந்துட்டு துணை மின்கலன்கள். 29. ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய மின்கலன்கள் முதன்மை மின்கலன்கள். 30. பொதுவாக சிறிய உருவ அளவுகளில் மட்டுமே தயாரிக்கப்படுபவை முதன்மை மின்கலன்கள். 31. முதன்மை மின்கலன்கள் எங்கு பயன்படுத்தப்படுகிறது? சுவர் கடிகாரம், கை கடிகாரம் மற்றும் ரோபோ பொம்மைகள். முதன்மை மின்கலன்லாம் ஒன்றுமே கிடையாது, செல்லு தான். அதாவது வாட்சில் போடக்கூடிய செல்லு தான் வந்துட்டு முதன்மை மின்கலன். 32. பலமுறை மின்னேற்றம் செய்து தொடர்ந்து பயன்படுத்தக்கூடியது துணை மின்கலன். 33. துணை மின்கலன்கள் எங்கு பயன்படுத்தப்படுகின்றன? கைபேசிகள், மடிக்கணினிகள், அவசர கால விளக்குகள் மற்றும் வாகனங்கள். ஸோ துணை மின்கலன் அப்படின்றது பேட்ரிஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதுதான் வந்துட்டு துணை மின்கலன். இதை வந்து மறுபடியும் மறுபடியும் நம்ம சார்ஜ் பண்ணி மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் சார்ஜ் தீர்ந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் முதன்மை மின்கலன் பார்த்தோம் அப்படின்னா அந்த இப்போது வாட்சில் போடக்கூடிய செல் வந்துட்டு தீர்ந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் நம்ம புதுசாக தான் வந்துட்டு மாற்றுற மாதிரி இருக்கும். அந்த பழைய தீர்ந்து போன அந்த செல்லை வச்சு நம்ம எதுவுமே பண்ண முடியாது, அதை தூக்கி தான் போடுற மாதிரி இருக்கும். அதனால தான் அது ஒன் டைம் யூசேஜ் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிறோம்.
34. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மின்கலன்களை இணைத்து உருவாக்கப்படுவது மின்கல அடுக்கு. 35. பல மின்கலன்களின் தொகுப்பு மின்கல அடுக்கு. 36. இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. மின்சாரம் தொடர்பான சோதனைகள் அனைத்தும் எந்த மின்கலன்களை கொண்டே செய்யப்பட வேண்டும்? டார்ச் விளக்கு அல்லது வானொலி பெட்டியில் பயன்படுத்தப்படும் மின்கலன்களை கொண்டு. 37. எந்த மின்சாரத்துடன் விளையாடுவது மிகவும் ஆபத்தானது? வீட்டில் உள்ள மின்சாரத்துடன். ஏன்னா வீட்டில் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுற கரண்ட் வந்துட்டு ஹை வோல்டேஜ், அதாவது ஏசி கரண்ட்டு தான் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த ஏசி கரண்ட்டில் வந்துட்டு நம்ம எதுவுமே இந்த மாதிரி விளையாடக்கூடாது, ஏன்னா அது ரொம்ப ஆபத்தானது. 38. ஒரு மின்சுற்றில் பாயும் மின்னோட்டமே மின்னோட்டம் அல்லது மின்சாரம் ஆகும். 39. ஒரு சாவி, மின்கலன், இணைப்பு கம்பி, மின்விளக்கு கொண்டு உருவாக்கப்படுவது எளிய மின்சுற்று. 40. ஒன்றுக்கு மேற்பட்ட மின் விளக்குகள் தொடராக இருக்குமாறு சாவி, மின்கலன் மற்றும் இணைப்பு கம்பிகள் மூலம் இணைக்கப்பட்டு உருவாக்கப்படுவது தொடர் இணைப்பு சுற்று, அதாவது பேரலல் கனெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. ஸோ பேரலல் கனெக்ஷன் அப்படின்னா இது வந்து சோர்ஸு இந்த மாதிரி தான் வந்துட்டு கனெக்ஷன் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க, கண்டினியூஸாக வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. இது வந்து லோடு கண்டினியூஸாக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது வந்துட்டு பேரலல், அதாவது சீரியஸ் கனெக்ஷன், தொடர் இணைப்பு சுற்று. இதுவே இங்கே கனெக்ஷன் கொடுக்காம இந்த இடத்துல இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது வந்துட்டு பேரலல் கனெக்ஷன். இது இல்லாமல் இது வந்துட்டு ஸ்ட்ரைட்டாகவே கொடுத்துட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது வந்துட்டு பேரலல் கனெக்ஷன், அதாவது பக்க இணைப்பு சுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. 41. ஒன்றுக்கு மேற்பட்ட மின் விளக்குகள் இணையாக இருக்குமாறு சாவிகள், மின்கலன்கள் மற்றும் இணைப்பு கம்பிகள் கொண்டு உருவாக்கப்படுவது பக்க இணைப்பு சுற்று. இதுதான் வந்துட்டு பார்த்தோம். இது வந்து சோர்ஸு. ஸோ மின் விளக்குகள் கொடுத்துருக்காங்கல்ல, மின் விளக்கு இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இது வந்துட்டு பக்க இணைப்பு சுற்று. இது வந்துட்டு ஓப்பனில் இருக்குது இப்போ சாவி. இது வந்து இந்த பொசிஷனுக்கு, அதாவது இங்கே டச் ஆகுது அப்படின்னா இது வந்துட்டு க்ளோஸ் ஆயிரும். அப்போ வந்துட்டு சர்க்கியூட்டில் வந்துட்டு கனெக்ஷன் வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி கனெக்ஷன் இருந்தது அப்படின்னா இது வந்துட்டு பேரலல்.
இதுவே வந்து இந்த மாதிரி இல்லை அப்படின்னா அது வந்துட்டு சீரியஸ் கனெக்ஷன். 42. ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடியவை முதன்மை மின்கலம். 43. மின்னேற்றம் செய்து மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடியவை துணை மின்கலம். அதாவது சார்ஜ் பண்ணிவிட்டு மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணுறது. 44. இது மின் கடத்திகளால் உருவாக்கப்படுகிறது. மின் கடத்தா பொருளால் மூடப்பட்டிருக்கும். இணைப்பு கம்பி. இணைப்பு கம்பி அப்படின்றது ஒன்றுமே கிடையாது, வயரு. இப்போ வயர் வந்துட்டு நார்மலாக நம்ம எந்த மெட்டீரியலில் பண்ணுவோம் அப்படின்னா காப்பரில் வந்துட்டு பண்ணுவோம். காப்பர் மெட்டீரியல் அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். ஆனால் இப்போ இது ஒயர் அப்படின்னா இதோட இந்த அவுட்டர் இருக்க பாருங்கள், இந்த அவுட்டர் வந்துட்டு நம்ம ஒரு பிளாஸ்டிக்கோ அந்த மாதிரி தான் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ஒயரை பார்த்துருந்தாலே தெரியும், ஒயர் உள்ளே வந்துட்டு கம்பி வந்துட்டு இருக்கும். மேலே வந்துட்டு இது பண்ணி வச்சுருப்பாங்க, மூடி வச்சுருப்பாங்க. அந்த மேலே இருக்க அந்த பொருள் வந்துட்டு மின் கடத்தாத பொருள். அது உள்ளே இருக்க கம்பி வந்துட்டு மின் கடத்தக்கூடிய பொருள். அதுதான் வந்துட்டு இணைப்பு கம்பி. மின் கடத்தாத பொருள், அதாவது மின் கடத்திகளால் உருவாக்கப்பட்டு மின் கடத்தா பொருள்களால் மூடப்பட்டிருக்கும். 45. மின்கலத்தின் நேர்முனையில் இருந்து எதிர்முனைக்கு மின்னூட்டம் செல்லும் தொடர்ச்சியான மூடிய பாதை மின்சுற்று. ஸோ மின்சுற்று அப்படின்றது ஒன்றுமே கிடையாது, ஒரு சர்க்கியூட்டு, அவ்வளோதான். இது சாவி, அவ்வளோதான். இதுதான் வந்துட்டு மின்சுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மூடிய பாதை. மூடிய பாதை அப்படின்றப்போ இது மூடிய பாதை. இந்த மாதிரி சாவி வந்து ஓப்பனில் இருந்ததுன்னா இது வந்துட்டு மூடிய பாதை கிடையாது. இந்த மாதிரி மூடி இருந்தது அப்படின்னா அது வந்துட்டு மின்சுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. 46. மின்சுற்று என்பது பொதுவாக எவற்றால் உருவாக்கப்படுகிறது? மின்கலன் அல்லது மின்கல அடுக்கு, இணைப்பு கம்பிகள், மின்விளக்கு, சாவி. இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு பேசிக்கான ஒரு மின்சுற்று. 47. மின்சுற்றில் மின்னோட்டத்தை தரும் மூலம் மின்கலன் அல்லது மின்கல அடுக்கு. 48. மின்சுற்றி மின்னோட்டத்தை எடுத்து செல்ல பயன்படுவது. சாரி, மின்சுற்றி கிடையாது, மின்சுற்று. மின்சுற்று மின்னோட்டத்தை எடுத்து செல்ல பயன்படுவது இணைப்பு கம்பிகள். ஸோ ஒயரை வச்சு தானே நம்ம வந்துட்டு கனெக்ஷன் கொடுப்போம். இப்போ ஒரு இடத்துல வந்துட்டு கனெக்ஷன் இருக்குது, அந்த கனெக்ஷன் நம்ம வேறு இடத்துல கொடுக்கணும் அப்படின்னா இந்த ஸ்டார்டிங்கில் இருந்து அதுக்கு வந்துட்டு ஒயர் வச்சு கனெக்ட் பண்ணி தான் வந்து நம்ம கனெக்ஷன் வந்து கொடுக்க முடியும். அப்போ அங்கே இணைப்பு இதுவாக எது யூஸ் ஆகுது அப்படின்னா இணைப்பு கம்பிகள். 49. மின்சுற்றில் மின்னாற்றலை பயன்படுத்தும் அமைப்பு மின் விளக்கு. 50. மின்சுற்றில் மின்னோட்டத்தை தேவையான போது செலுத்தவோ நிறுத்தவோ பயன்படும் அமைப்பு சாவி.
ஸோ சாவி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கரண்ட் வந்துட்டு வரும். இதே நம்ம ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த சர்க்கியூட்டில் வந்து கரண்ட் ஃப்ளோ வந்துட்டு இருக்காது. அப்போ நமக்கு எப்போ வந்துட்டு கரண்ட் வேணுமோ அப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம், எப்போ வந்துட்டு கரண்ட் வேண்டாமோ அப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அங்கே வந்து யூஸ் ஆகிறது எது அப்படின்னா மின்சுற்றில் சாவி. 51. ஒரு மின்சுற்றின் எப்பகுதியிலும் இணைப்பது சாவி. 52. ஒரு மின்சுற்றில் சாவியானது திறந்த நிலையில் இருந்தால் அந்த மின்சுற்றில் மின்னோட்டம் செல்லாது. சாவி வந்துட்டு க்ளோஸ்டாக இருக்கணும். 53. எந்த மின்சுற்றில் விளக்கு ஒளிராது? திறந்த மின்சுற்று. திறந்த மின்சுற்றுனா சாவி ஓப்பனில் இருக்கிறது தான் வந்துட்டு திறந்த மின்சுற்று. 54. ஒரு மின்சுற்றில் சாவியானது மூடிய நிலையில் இருந்தால் அந்த மின்சுற்று மூடிய மின்சுற்று. 55. எந்த மின்சுற்றில் மின்னோட்டம் பாயும்? மூடிய மின்சுற்றில். 56. எந்த மின்சுற்றில் மின்விளக்கு ஒளிரும்? மூடிய மின்சுற்றில். 57. மின்சுற்று எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். 56. மின்சுற்றின் 3 வகைகள்: எளிய மின்சுற்று, தொடரிணைப்பு மின்சுற்று, பக்க இணைப்பு மின்சுற்று. 59. எந்த மின்சுற்றில் ஏதேனும் ஒரு மின்விளக்கு பழுதடைந்தாலும் மின்சுற்று தொடரிலுள்ள அனைத்து மின் விளக்குகளும் அணைந்துவிடும். தொடரிணைப்பு. ஸோ தொடரிணைப்புனா நம்ம எந்த மாதிரி பார்த்தோம்? இந்த மாதிரி பார்த்தோம். சாரி, இது வந்து தொடரிணைப்பு கிடையாது, இது வந்துட்டு பக்க இணைப்பு. தொடரிணைப்பு அப்படின்றது இது. ஸோ இப்போ இதில் வந்துட்டு கனெக்ஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த இடத்துல வந்துட்டு இந்த லைட் வந்து எரியலை அப்படின்னாலும், இது எதனா ஃபால்ட்டில் இருக்குது அப்படின்னாலும் இதுக்கு அடுத்து வந்து கரண்ட் வந்து மூவ் ஆகாது, இங்கேயே வந்து நின்றோம். அதனால் வந்துட்டு இந்த சுற்றில் வந்து கரண்ட் இருக்காது. ஸோ அப்போ வந்து தொடர் இணைப்பு அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு மின்விளக்கு ஃபால்ட் ஆச்சு அப்படின்னாலும் அடுத்த இருக்க லைட் வந்துட்டு எரியாது. எதில் அப்படின்னா தொடர் இணைப்பில். 60. வீடுகளில் பயன்படுத்தப்படும் முறை பக்க இணைப்பு முறை. பக்க இணைப்பு முறை அப்படின்னா தான் இப்போ ஒரு ரூமில் ஏதாச்சும் ஒரு ஃபால்ட் அப்படின்னா அதை மட்டும் பார்த்து நம்ம ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். இதுவே தொடர் இணைப்பில் இருந்தது அப்படின்னா இப்போ ஸ்டார்டிங்லேயே அங்கே எதனா ஃபால்ட் அப்படின்னாலும் வீடு ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம எதுவுமே பண்ண முடியாது, எல்லாமே வந்துட்டு ஆஃப் ஆகிடும். அப்போ வந்து நம்ம பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் வீடுகளில் எப்போவுமே பேரலல் கனெக்ஷன் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. 61. மின்சாரத்தை உருவாக்கும் திறன் கொண்ட மீன் ஈல் மீன். இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. 62. மின் அதிர்வை வெளியிட்டு எதிரிகளிடமிருந்து தங்களை காத்துக்கொள்ளும் மீன் ஈல் மீன்.
63. ஒரு மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவை அளவிடும் கருவி அம்மீட்டர். வோல்டேஜை கால்குலேட் பண்ணுறது வந்துட்டு வோல்ட் மீட்டர், கரண்ட்டை கால்குலேட் பண்ணுறது அம்மீட்டர். 64. அம்மீட்டர் ஆனது சுற்றில் எவ்வாறு இணைக்கப்பட வேண்டும்? தொடர் இணைப்பில், அதாவது சீரியஸ் கனெக்ஷனில் தான் அம்மீட்டரை வந்துட்டு கனெக்ட் பண்ணுவாங்க. இதே வோல்ட் மீட்டர் வந்துட்டு பேரலல் கனெக்ஷனில் கனெக்ட் பண்ணுவாங்க, அதாவது பக்க இணைப்பில். 65. எந்தெந்த பொருள்கள் தன் வழியே மின்னோட்டங்களை செல்ல அனுமதிக்கின்றனவோ அவற்றை நாம் மின் கடத்திகள் என்கிறோம். இதே மின் கடத்தலை அப்படின்னா அதை வந்துட்டு அரிதிர் கடத்திகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். 66. மின் கடத்திகளுக்கு எடுத்துக்காட்டு தாமிரம், இரும்பு, அலுமினியம் மற்றும் மாசுபட்ட நீர், புவி. இது எல்லாமே மின் கடத்திகள். 67. மின்கடத்தா பொருள்கள் அரிதிர் கடத்திகள். 68. அரிதிர் கடத்திகளுக்கு எடுத்துக்காட்டு பிளாஸ்டிக், கண்ணாடி, மரம், ரப்பர், பீங்கான், எபோனைட். இது எல்லாமே அரிதிர் கடத்திகள். மின் கடத்திகளுக்கு தாமிரம், இரும்பு, அலுமினியம், மாசுபட்ட நீர், புவி. அரிதிர் கடத்திக்கு பிளாஸ்டிக், கண்ணாடி, மரம், ரப்பர், பீங்கான், எபோனைட். 69. எந்தெந்த பொருள்கள் தன் வழியே மின்னூட்டங்களை செல்ல அனுமதிக்கவில்லையோ அவற்றை நாம் அரிதிர் கடத்திகள் அல்லது மின்கடத்தா பொருள்கள் என்கிறோம். 70. ஒருவருக்கு மின் அதிர்ச்சி ஏற்பட்டால் செய்ய வேண்டியது. ஸோ முதலுதவி, அதாவது ஃபஸ்ட் எய்டு இருக்கும்ல, அது என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னா, கரண்ட் ஷாக் அடித்தது அப்படின்னா மின்னதிர்வு ஏற்பட காரணமான மின் இணைப்பை அணைக்கவும், சாவிலிருந்து இணைப்பை துண்டிக்கவும், மின் கடத்தா பொருட்களை கொண்டு அவரை தள்ளவும், அவருக்கு முதலுதவி தந்து அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து செல்லவும். இதெல்லாம் தான் வந்துட்டு செய்யணும். 71. இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. தாமஸ் ஆல்வா எடிசனின் காலம் பிப்ரவரி 11 1847 முதல் அக்டோபர் 18 1931 வரை. 72. தாமஸ் ஆல்வா எடிசன் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? அமெரிக்க கண்டுபிடிப்பாளர். 73. தாமஸ் ஆல்வா எடிசன் எத்தனை பொருள்களை உருவாக்கியுள்ளார்? 1000த்திற்கும் மேற்பட்ட உபயோகமான பொருட்கள். 74. வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய மின் விளக்கை கண்டுபிடித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். 75. டைனமோவை கண்டுபிடித்தவர் மைக்கேல் பாரடே. 76. மின் மோட்டாரின் முன் மாதிரியை வடிவமைத்தவர் மைக்கேல் பாரடே. ஸோ இந்த லெசனில் வரக்கூடிய 76 கேள்வி வந்துட்டு நம்ம பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து ஒரு சில பேசிக் டேட்டாஸ் இது வந்து பார்த்துக்கலாம். இப்போ மின்கலன் அப்படின்றது இதுதான் வந்துட்டு மின்கலன்.
இதோட குறியீடு வந்துட்டு இந்த மாதிரி தான். இது வந்துட்டு ப்ளஸ், இது பெருசாக இருக்கிறது வந்துட்டு ப்ளஸ்ஸு, சின்னதாக இருக்கிறது வந்துட்டு மைனஸ், அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட குறிப்பு என்னென்னா பெரிய செங்குத்து கோடு நேர்முனையாகவும், அதாவது பாசிட்டிவ், சிறிய செங்குத்து கோடு வந்துட்டு எதிர்முனையாகவும் குறிப்பிடப்படுகின்றன. இது நெகட்டிவ். ஓகேவா? இப்போது தொடர் மின்கலன், இது வந்துட்டு ஒரே ஒரு மின்கலன், இது வந்துட்டு தொடர் மின்கலன், அப்படியே கண்டினியூஸாக வந்துட்டு அடுக்கிட்டே போகிறது. இதில் வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு பாசிட்டிவ், ஒரு நெகட்டிவ், அதுக்கப்புறம் ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ், இன்னொரு பாசிட்டிவ் நெகட்டிவ். ஆக மொத்தம் பாசிட்டிவில் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா நெகட்டிவில் வந்துட்டு முடியும். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மின்கலன்கள் தொடராக இணைக்கப்பட்ட அமைப்பு. அதுக்கப்புறம் தொடுசாவி திறந்தது, சுவிட்சு. இது வந்துட்டு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் ஓப்பன். தொடுசாவி செயல்படா நிலையில், அதாவது ஆஃப், சுற்றில் மின்னோட்டம் செல்லாது. அதுக்கப்புறம் நாலாவது வந்துட்டு தொடுசாவி மூடியது, இந்த மாதிரி இதுதான். இப்போ வந்துட்டு இது ஆன். 5 மின்விளக்கு. மின்விளக்கு வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்துட்டு போடுவாங்க சிம்பிள். இது வந்து மின்விளக்கு ஒளிரலை. இதுவே இதுக்கு மேலே இப்படி இருந்தது அப்படின்னா அது வந்துட்டு லைட் வந்துட்டு எரியுது. இணைப்பு கம்பின்றது ஒயர், மின் சாதனங்களை இணைக்க பயன்படக்கூடியது. சும்மா பேசிக்ஸ் தான் பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் புக் பேக்கில் இருக்கக்கூடியது. முதல் கேள்வி, வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம். ஸோ வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றக்கூடியது எது? நம்ம முன்னாடியே பார்த்தோம், மின்கலன். 2, மின்சாரம் தயாரிக்கப்படும் இடம் மின் உற்பத்தி நிலையம். 3, மின்கல அடுக்கின் சரியான குறியீட்டை தேர்ந்தெடு. ஸோ இதுதான் வந்துட்டு மின்கல அடுக்கு. இதுவும் மின்கல அடுக்கு தான். இது வந்துட்டு சாவி, இது வந்துட்டு ஒயர், அதாவது இணைப்பு கம்பி கொடுத்துருக்காங்க பாருங்கள். மின்கலன் தான் மின்கலன். இது வந்துட்டு தொடர் மின்கலன், அதுதான் மின்கல அடுக்கு. வெறும் மின்கலன் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா அதுக்கு வந்துட்டு இது ஒரே ஒன்று மட்டும் தானே இருக்குது. மின்கல அடுக்கு அப்படின்னா நிறைய வந்துட்டு கனெக்ட் பண்ணுறது. 4, கீழ்கண்ட மின் சுற்றுகளில் எதில் மின்விளக்கு ஒளிரும்? இதில் வந்துட்டு மின்விளக்கு ஒளிரும் அப்படின்னா ஆப்ஷன் டி. இதில் பாருங்கள், இந்த இடத்துல ஓப்பனில் இருக்குது, ஒளிராது. இதில் இந்த இடத்துல ஓப்பனில் இருக்குது. இங்கே வந்து இந்த பிளேஸு, ஆப்ஷன் பியில் வந்துட்டு இந்த பிளேஸு, ஆப்ஷன் இ வந்துட்டு இந்த பிளேஸு. ஸோ கனெக்ஷனே இல்லாத மாதிரி இருக்குது. இது மட்டும்தான் எல்லா இடமும் வந்துட்டு க்ளோஸ்டாக இருக்குது. இங்கே இங்கே அப்புறம் இங்கே அப்புறம் இங்கே எல்லா இடமும் க்ளோஸில் இருக்குது. அப்போ ஆப்ஷன் இ. 5, கீழ்கண்டவற்றுள் எது நற்கடத்தி? எது வந்துட்டு நற்கடத்தி அப்படின்னா வெள்ளி. இதில் வந்துட்டு மரம் கடத்தா பொருள், நெகிழியும் கடத்தாது, அழிப்பானும் கிடையாது. ஸோ அப்போ நற்கடத்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெள்ளி.
அதுக்கப்புறம் கோடிட்ட இடங்களை நிரப்புக. டேஷ் பொருள்கள் தன் வழியே மின்னோட்டம் செல்ல அனுமதிக்கின்றன. மின் கடத்தும் பொருள்கள், மின் கடத்தி. 2. ஒரு மூடிய மின் சுற்றினுள் பாயும் மின்சாரம் டேஷ் எனப்படும். மூடிய மின்சுற்று. இதே வந்துட்டு மூடிய மின்சுற்று இல்லாமல் சாவி ஓப்பனில் இருந்தது அப்படின்னா அது வந்துட்டு திறந்த மின்சுற்று. 3. டேஷ் என்பது மின்சுற்றை திறக்க அல்லது மூட உதவும் சாதனமாகும். சாவி. 4. மின்கலனின் குறியீட்டில் பெரிய செங்குத்து கோடு டேஷ் முனையை குறிக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு மின்கல அடுக்கு. இது வந்துட்டு பாசிட்டிவ், இது நெகட்டிவ். அப்போ வந்துட்டு நேர்முனை, இது வந்துட்டு நேர்முனை, இது வந்துட்டு எதிர்முனை. அப்போ நேர்முனையை குறிக்கும் பெரிய கோடு. 5. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மின்கலன்களின் தொகுப்பு டேஷ் ஆகும். மின்கல அடுக்கு. சரியா தவறா? பக்க இணைப்பு மின்சுற்றில் ஒன்றுக்கு மேற்பட்ட மின்னோட்ட பாதைகள் உண்டு. பக்க இணைப்பில் ஆமாம். இது வந்துட்டு சோர்ஸு, இது ஒரு பாதை, இது ஒரு பாதை, இது ஒரு பாதை, நிறைய பாதைகள் வந்துட்டு இருக்கும் பக்க இணைப்பில். ரெண்டாவது கேள்வி, மின்கலன்களை இரண்டு மின்கலன்களை கொண்டு உருவாக்கப்படும் மின்கல அடுக்கில் ஒரு மின்கலத்தின் எதிர்முனையை மற்றொரு மின்கலத்தின் எதிர்முனையோடு இணைக்க வேண்டும். ஸோ ஒரு மின்கலத்தின் எதிர்முனையை வந்துட்டு எதிர்முனையோடு இணைக்கக்கூடாது, நேர்முனை. இது வந்துட்டு நேர்முனை, இது எதிர்முனை, நேர்முனை எதிர்முனை, நேர்முனை எதிர்முனை, இந்த மாதிரி தான் வந்துட்டு இணைச்சிருப்பாங்க. ஸோ பாசிட்டிவ் நெகட்டிவ், அதுக்கப்புறம் இது பாசிட்டிவ் நெகட்டிவ், இது பாசிட்டிவ், இது நெகட்டிவ். அப்போது எதிர்முனையை நேர்முனையோடு தான் இணைக்கணுமே தவிர எதிர்முனையோடு இணைக்கக்கூடாது. அதனால் இது வந்துட்டு தவறு. 3. சாவி என்பது மின்சுற்றினை திறக்க அல்லது மூட பயன்படும் மின் சாதனமாகும். இது வந்து சரி. 4. தூய நீர் என்பது ஒரு நற்கடத்தியாகும். தூய நீர் அப்படின்றது ஒரு நற்கடத்தி கிடையாது, மாசுபட்ட நீர் தான் வந்துட்டு ஒரு நற்கடத்தி, மாசுபட்ட நீர். ஸோ இது வந்து தவறு. 5. துணை மின்கலன்களை ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த முடியும். துணை மின்கலன் கிடையாது, முதன்மை மின்கலன். அதை மட்டும்தான் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த முடியும். துணை மின்கலனை மறுபடியும் மறுபடியும் சார்ஜ் பண்ணி நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பொறுத்துக, குறியீடு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்துட்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ், அதாவது நிறைய மின்கலன் வந்துட்டு இருக்குது. அப்போ இது என்ன அப்படின்னா இது வந்துட்டு மின்கல அடுக்கு, இது வந்துட்டு லைட்டு, அதாவது இது வந்துட்டு ஒளிராத மின்விளக்கு. இது சாவி ஓப்பனில் இருக்குது, அப்போது திறந்த சாவி. இது வந்து லைட் ஒளிருது, அப்போ இது ஒளிரும் மின்விளக்கு. இது வந்துட்டு ஒரே ஒரு மின்கலன். இப்போ இதற்கான ஆன்சர் வந்துட்டு 4 5 1 3 2.
ஸோ இந்த லெசனில் வரக்கூடிய லைன் பை லைன் எடுத்த கேள்வியும் பார்த்தாச்சு. சாரி, அடுத்து இருக்குது கூற்று. கூற்று காரணம் இருக்குது. நமது உடலானது மின் அதிர்வை வெகு எளிதில் ஏற்றுக்கொள்கிறது. கரெக்டு. காரணம் வந்து மனித உடலானது ஒரு நல்ல மின் கடத்தியாகும். இதுவும் கரெக்டு. ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டு. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது, அதாவது காரணம் வந்துட்டு கூற்றை விளக்குகிறது. சரியான விளக்கம் தான். ஸோ வந்துட்டு நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். புக் பேக்கில் இருக்கிறதும் பார்த்துட்டோம், புக்கிலேருந்து எடுத்த லைன் பை லைன் கொஷினும் பார்த்துட்டோம். இந்த லெசனில் வரக்கூடிய பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டாவும் சேர்த்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். இதோட கண்டினியூவேஷன் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.